قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீஸ் ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா குல்லு முஹதஸத்தின் பித்ஆ குல்லு பித்அத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார். உங்களை ஒரே ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நாம் தொடராக பார்த்து வந்தோம். இன்றைக்கு விடுமுறை நாளாக இருப்பதால் புதியவர்கள் வந்திருப்பாங்க. அதனால் அந்த தொடரை பார்க்காம சில ஒரு புதிய தலைப்பில் பேசலாம். ஒரு கலவையாக வந்திருக்கிற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பயன்படும் வகையில் ஒரு கலவையான ஒரு தலைப்பை பேசலாம் என்று நினைக்கிறேன். இந்த மனித சமூகத்தை படைத்திருக்கிற இறைவன் நம்மால் எண்ணி முடிக்க முடியாத ஏராளமான அருள் கொடைகளை இந்த மனித சமூகத்திற்கு இறைவன் வழங்கி இருக்கிறார். அப்படி இறைவன் வழங்கியிருக்கிற அருள் கொடைகளை, அதன் மதிப்பை, அதன் பொறுமதியை உணர்ந்து நாம் அதை பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். மனிதருக்காக இறைவன் வழங்கியிருக்கிற ஏராளம் அருட்கொடை அருட்கொடைகள் அதிலே நமக்கு நமக்கு கிடைத்திருப்பதை அதை உணர்ந்து, அதன் மதிப்பை உணர்ந்து நாம் அதை நடைமுறைப்படுத்துகிறோமா, அதை பயன்படுத்துகிறோமா என்பதை சற்று நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும்.
மற்ற உலகத்திலே இறைவன் ஏராளமான ஜீவராசிகளை படைத்திருக்கிறார், ஏராளமான உயிரினங்களை படைத்திருக்கிறார், அதோடு சேர்த்து மனிதனையும் படைத்திருக்கிறார். ஆனால் மற்ற கோடான கோடி படைப்புகளிலிருந்து இந்த மனித சமூகம் வேறுபடுகிறது, சிறந்து விளங்குகிறது என்று இறைவன் நமக்கு சிறப்பை சொல்கிறார். அந்த சிறப்பு எதிலிருந்து நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், மனிதன் சிந்தித்து செயல்படுவதுதான் அந்த சிறப்பே இருக்கிறது. உலகத்தில் கோடான கோடி படைப்புகளிலிருந்து நீங்கள் வேறுபடுகிறீர்கள், சிறப்பு பெறுகிறீர்கள் என்று சொன்னால் அது எதனால் என்று சொன்னால், சிந்திக்கிற அந்த அறிவு இருப்பதால் நாம் இந்த கோடான கோடி படைப்புகளில் நாம் சிறந்தவர்கள். அப்ப அந்த சிந்தனையை கொண்டு நாம் எப்படி சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இறைவன் இந்த உலகத்திலே, இந்த விஞ்ஞான உலகத்திலே ஏராளமான புதிய கண்டுபிடிப்புகள் வருகிறது. இறைவனின் அருளால் அது நம் கைகளுக்கு கிடைக்கிறது. ஒரு காலத்துல ஒரு நேரம் உணவு உண்பதற்கு கூட கஷ்டப்பட்டவர்கள் நம்மெல்லாம், பெரும்பாலான மனிதர்கள். ஒரு நாளைக்கு மூன்று நேர உணவை உண்பதே பெரும் கஷ்டமாக இருந்த சூழலில் எல்லாம் நாம் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு உணவுக்கு பஞ்சமில்லை. அதை தாண்டி இன்றைக்கு விஞ்ஞான உலகத்திலே எத்தனை கண்டுபிடிப்புகள் இருக்கிறதோ அத்தனையும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை தரங்கள் உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலும் பிரச்சனையாக அமைவது எது என்று சொன்னால், ஒன்று, ஒரு பொருளின் பொறுமதி தெரியாமல் நமக்கு இறைவன் வழங்கியிருக்கிற அருள்கொடைகளில் நம்ம இன்னைக்கு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஏராளமான விஷயங்களில் எல்லோரிடத்திலும் இருக்கிற ஒரு பொருள் இந்த கைபேசி என்கின்ற மொபைல். இந்த போனை நம்ம ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்கலாம். அதனோட மதிப்பு என்ன? குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் இருபதாயிரத்துல இருந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரலும் கொடுத்து வாங்குறான். அப்ப அதனுடைய பொறுமதி எதுக்கு எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கணும்? அப்படி வாங்க விட்ட பொருள்ல இருந்து என்னை நாம பயன்படுகிறோம், அதுல இருந்து நம்ம என்ன பயன்படுறோம்? ஒரு லட்ச ரூபா பொருளை நம்ம வாங்கினா அது எதற்கு பயன்படணும்? ஒரு விவசாயத்திற்கு ஒரு மோட்டரை வாங்குறோம், ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு மோட்டர், நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு மோட்டர் வாங்குறோம்னா அது எதற்காக பயன்படணும்? அந்த வில நிலத்திற்கு நீர் இறைப்பதற்கு அது பயன்படணும். ஒரு வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக் நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறோம், அது எதுக்கு பயன்படணும்? நம்ம வீட்டில் வேலை இலகுவாக துணி துவைச்சி அதை காய வச்சு மடித்து வரலும் மடித்து கொடுக்குற வரலும் இன்னைக்கு வந்துருச்சு. அதுக்கு போட்டால் காசு போட்டால் அது அதுக்கு பயன்படணும். அதுக்கு பயன்பட்டாதானே அதை நம்ம வாங்கணும். வெறுமனே இன்னைக்கு மொபைல் போனை வாங்கி கொண்டு பெரும்பாலான மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும், என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் வச்சுக்கிட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கான். ஐம்பதாயிரம் ரூபா போனு, ஒரு லட்சம் ரூபா போனு, அதை வச்சு என்ன செய்யறான்? கேம் விளையாடுறான். அப்ப அவனுக்கு அதனுடைய பொறுமதி தெரியல. இல்லைன்னா ரீல்ஸ் பார்க்குறான். ஆண்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி உட்காந்துட்டு ரீல்ஸ் பார்க்குறான், தள்ளி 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 ரீல்ஸ் பார்க்குறான். இப்ப இறைவன் கொடுத்திருக்கிற மகத்தான ஒரு அருள், அதனால் நீங்கள் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு, அடைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பேர் அருள் அது நம்ம கையில கிடைத்திருக்கிறது. ஆனால் அதை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம், அது நமக்கு அதனுடைய பொறுமதி தெரியல. கம்ப்யூட்டரு இன்னைக்கு உலகத்தை அப்படியே கைக்குள்ள கொண்டு வர்ற அளவிற்கு மொபைல் போன்லையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கம்ப்யூட்டரை கொண்டு ஏராளமான அறிவை வளர்த்துக் கொள்ளலாம். அன்னைக்கு ஒரு கம்ப்யூட்டர்னா இந்த ரூம் பெருசு இருக்கும் ஒரு கம்ப்யூட்டர். ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கிறப்ப இந்த பள்ளிவாசல் பெருசு ஒரு கம்ப்யூட்டர். ஆனால் அறிவு வளர வளர இன்னைக்கு மனிதன் எப்படி கையோட கையில் அப்படியே மடிச்சு பொட்டிகளை இதுல பேக்கில் வச்சுட்டு போற அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டான் கம்ப்யூட்டர். அது எவ்வளவு? எழுபதாயிரம் எண்பதாயிரம், சான்ஸ்ல வாங்கினா ஒரு இருபதாயிரம். இப்போ அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான்? அதிலும் நமது அறிவை பயன் அறிவை விரிவாக்குவதற்கு, உலக கல்விகளை கற்றுக்கொள்வதற்கு அல்லது மார்க்க நாணமேனு கற்றுக்கொள்வதற்கு அதை பயன்படுத்தினால் இறைவன் கொடுத்திருக்க அருட்கொடையை நாம் சரியாக பயன்படுத்துகிறோம் என்று பொருள். அதைட்டு அதுலேயும் வந்து கேம் விளையாடுறது, இல்லை நான் படம் போட்டு பார்க்கறது. இப்ப இறைவன் கொடுத்திருக்கிற அருள் கொடைக்கு நாம் எப்படி பதில் சொல்ல போகிறோம்? எல்லோரும் சிறுவர்களாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் இந்த நவீன டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை நம்ம சிந்திக்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது மனிதர்கள் மற்ற ஜீவராசிகளிலிருந்து மனிதர்கள் எப்படி வேறுபடுகிறார்கள், எப்படி சிறந்து விளங்குகிறார்கள் என்பதை இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்ற போது ஒரு செய்தி சொல்றான் பாருங்க. ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனம். ஊத்தியல் ஹக்மத மை யசா வமை யுத்தி அல் ஹக்மத அது ஊத்திய ஹைரன் ஹசீரா ஒமா யதக்கரு இல்லா உலில் அல்பாப். அல்லாஹ் சொல்றான், தான் நாடியோருக்கு நாணத்தை நான் அதிகமாக கொடுக்கிறேன். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு நாணத்தை நாம் ஏராளமாக வழங்குகிறோம். யார் நாணம் பெற்றவர்கள் என்று சொன்னால் அந்த நாணம் பெற்றவர்கள் அறிவுடையோர் அறிவுடையோராக இருப்பார்கள். அறிவுடையோர்கள் யார் என்று சொன்னால் சிந்திப்பவர்கள் தான் அறிவுடையவர்கள். அல்லாஹ் நாணத்தை கொடுக்கிறான், அறிவை கொடுக்கிறான். அப்ப நாணம் பெற்றவர்கள் யார்? சிந்திப்பவர்கள். அறிவு அறிவு பெற்றவர்கள் யார் என்று சொன்னால் சிந்திக்கக்கூடியவர்கள் தான் அறிவு அறிவு பெற்றவர்கள், நாணம் பெற்றவர்கள் என்று இறைவன் சொல்லுவார். இறைவன் திருமறை குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஏராளமான வசனங்களிலே ஒவ்வொரு செய்தியையும் சொல்லிவிட்டு இதை சிந்தித்து பாருங்கள். வானம் படைக்கப்பட்டது, பூமி படைக்கப்பட்டது, இந்த பயிர்கள் எப்படி முளைக்கிறது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிவிட்டார். இதில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று இறைவன் சொல்வார். இப்போ மற்ற ஜீவராசிகளிலிருந்து மனிதன் வேறுபடுகிறான் என்று சொன்னால், சிறப்பு பெறுகிறான் என்று சொன்னால் அதற்கு முக்கியமாக காரணம் சிந்திப்பதுதான்.
ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு சிந்திப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார். எவ்வளவு அழகாக ஒரு செய்தி படித்தேன், ரொம்ப அழகா இருந்துச்சு. அதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு தந்தை ஒரு மகனுக்கு சிந்திப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார். மகனே சிந்திச்சு பாரு. என்னத்தை நான் சிந்திக்கிறது, எதை சிந்திக்கிறது, எப்படி சிந்திக்கிறது? நீ சிந்திக்க தொடங்கு, அதன் பிறகு உனக்கு பிறக்கும் ஒரு நன்னா தெரியும். இதை சிந்திச்சு பாரு, அதை சிந்திச்சு பாரு, உனக்கு தோன்றும், நீ சிந்தித்து பார். மகன் சொல்கிறான், தந்தை எனக்கு தெரியல, எப்படி சிந்திக்கணும், ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அப்ப தந்தை சொல்கிறார், உனக்கு மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற கண்ணை பற்றி சிந்தித்து பாரு. இந்த கண்ணை பற்றி இறைவன் சொல்றான்ல, இறைவன் சொல்கிற செய்தி தான். அப்படியே ஒரு தந்தை தன் மகனுக்கு சொல்வதாக அதுல எழுதியிருந்தாங்க. உன் கண்ணை பத்தி சிந்திச்சு பாரு. அப்ப மகன் சொல்றான், கண் எதுக்கு அழகா இருக்கும், ஒரு மனிதனுக்கு உறுப்பு அழகா இருப்பதற்காக இறைவன் படைச்சிருக்கு. அழகுல எல்லா உறுப்புமே அழகா தானே இருக்க படைச்சிருக்கான் இறைவன். நமக்கு இருக்கிற எல்லா உறுப்புமே அழகா தான் இருக்குது, அது வந்து சிறப்பு இல்லை, அதுக்காக இல்லை, வேற வேற ஏதாவது செஞ்சு பாருங்க. பார்க்கறதுக்கு அதுக்கல்ல இறை இறைவன் கொடுத்துருக்கான். அப்ப எல்லா ஜீவராசிகளும் விலங்குகள் பார்க்குது, பறவைகள் பார்க்குது, எல்லாம் தானே பார்க்குது, அதுல என்ன சிறப்பு இருக்குது? வேற இன்னும் நல்லா சிந்திச்சு பாரு அப்படின்னு என்ன அவர் மேலும் சொல்றாரு, மற்றவர்களின் துன்பங்களை கண்டு மற்றவர்களின் துன்பங்களை கண்டு கண்ணீர் வடிப்பதற்காக இறைவன் கொடுத்திருக்கிறார். நல்லா சூ சூப்பர், நல்லா சிந்திச்சிருக்க, பரவாயில்ல. மற்றவர்களின் துன்பத்தை கண்டு அதை கண்ணீர் வடிப்பதற்காக, பரவாயில்ல. அடுத்தது இன்னும் சிந்திச்சு பாருங்க. அடுத்தது, இந்த உலகத்திலே இறைவன் படைத்திருக்கிற படைப்பினங்களை பார்த்து ரசிப்பதற்கும் நாம் கல்வி அறிவு பெறுவதற்காக படிப்பதற்கும் இறைவன் கொடுத்திருக்கிறார். சூப்பர், பரவாயில்ல, நல்லா இருக்கு, மேலும் சிந்திச்சு பாரு அப்படின்னு சொன்னா அடுத்த சிந்தனை அவனுக்கு போகிறது. கண்களுக்கு இடையிலே இரண்டு புருவங்களை இறைவன் கொடுத்திருக்கிறானே, அந்த புருவம் புருவ புருவம் என்ன, எதற்காக பயன்படுகிறது? நம் கண்ணை பாதுகாப்பதற்கு, நம் கண்ணிலே தூசிப்படாமல் இருப்பதற்கு, ஏதோ மண்ணு கல்லெல்லாம் படாமல் இருப்பதற்கு இரண்டு புருவங்களை இறைவன் கொடுத்திருக்கிறான். கண்ணை சிந்திச்சுன்னா அடுத்து அது பக்கத்துல இருக்கிற புருவத்தை சிந்திக்கிறான். சூப்பர், பரவாயில்ல. அதாவது பெற்ற பிள்ளைகளை எப்படி பெற்றோர்கள் பாதுகாக்கிறார், தந்தை சொல்றாரு, எப்படி பெற்ற பிள்ளைகளை பெற்றோர்கள் பாதுகாக்கிறார்களோ அது போல கண்ணை இரண்டு புருவங்களும் பாதுகாக்கிறது. பரவாயில்ல, சூப்பரா செஞ்சிருக்க. அடுத்து மேலும் சிந்திச்சு பாரு. அது அதை சொல்லிட்டு சொல்றாரு, அந்த இமை இருக்கிறதை மேல் இமை, அந்த இந்த செய்தியை படிக்கும் போது தான் நானே சிந்திச்சு பார்த்தேன். மேல் இமை மட்டும்தான் வந்து வந்து போகும், கீழ் இமை அப்படியே தான் இருக்கு.
கீழே இமை வந்து போறதில்லை, மேல் இமை மட்டும்தான் வந்து வந்து போகுது. அப்ப கீழ் இமை அமைதியாக இருக்கிறது. எனவே அந்த இமையை விழிப்பூட்டுவதற்காக, செயல்பட வைப்பதற்காக மேல் இமை வந்து அதை தொட்டு தொட்டு போகிறது. அதனால் அந்த இமையும் செயல்படுகிறது. அந்த தந்தை சொல்கிறார். அழகான அவரு ஒரு சிந்தனை அவரு சொல்றாரு. அப்ப அடுத்து சொல்றாரு, இந்த மகன் சொல்றான், இந்த இமைகள் இல்லைன்னு சொன்னா கண்ணுக்கு ஒளியே இருக்காது போல இருக்க. இந்த இமை இல்லைன்னு சொன்னா கண்ணுக்கு ஒளியே இல்லை அப்படின்னு சொல்றான். எப்படி சொல்ற? அப்ப நம்ம அப்படியே இமை இமைக்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம். என்ன ஆகும்? கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி வரும். தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே பார்வை மங்கும். அவன் தன் மகன் சொல்கிறான், இமை இமைக்கவில்லை என்று சொன்னால் அந்த கண்ணிலிருந்து தண்ணி வரும், பார்வையை மறைக்கும். அப்ப அந்த பார்வை மறைக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தண்ணீர் வர வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பா இமை இமைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அதற்கு ஒளி. மேலும் சிறுவன் சொல்கிறான், மகன் சொல்கிறான், தந்தையே, அந்த இமைக்கும் கண் இருக்கிறது போல் இருக்கிறது. எவ்வளவு அழகான சிந்தனை பாருங்க. கண்ணுக்கு தூசி வருவதற்கு முன்பாக அந்த தூசி கண்ணிலே பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அந்த இமை டக்குன்னு மூடிடுது. அப்ப அந்த தூசி வருவது கண்ணுக்கு முன்னாக இமைக்கு தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு அவன் சிந்தனையை சொல்கிறான். சூப்பர், வெரி குட், அழகாக சிந்திக்கிறாய். அதே போல சொல்றாரு, மகன் சொல்கிறார், ஜன்னலுக்கு எப்படி கதவு வைத்திருக்கிறோம், ஜன்னலுக்கு கதவு வைத்திருக்கிறோம். எதற்கு கதவு வைத்திருக்கிறோம்? பனியிலிருந்து காற்று வர வேண்டும் என்பதற்காக, காற்று உள்ளே வர வேண்டும் என்பதற்காக நாம் ஜன்னல், வெளிச்சம் வர வேண்டும் என்பதற்காக நாம் ஜன்னல் வச்சிருக்கோம். ஜன்னல் பெரும்பாலும் எதற்கு? வெளிச்சம் வரணும், காற்று உள்ளே வரணும், அதற்கு ஜன்னல். அதே போல சில நேரங்களில் ஜன்னலை மூடி வச்சிருவோம். ஏன்? இப்போ குளிர் அடிக்குது, அப்போ என்ன குளிர் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக கதவை மூடிடுவோம். மழை பெய்து சாரல் உள்ளே வரக்கூடாது என்பதற்காக கதவை மூடிடுவோம். அப்போ சொல்கிறான், தேவையானது உள்ளே வருவதற்காகவும் தேவையற்று வரக்கூடாது என்பதற்காகவும் அந்த புரு புருவங்கள் இமைகள் செயல்படுகிறது. இமை எப்படி செயல்படுது? தேவையானது உள்ளே வர வேண்டும் என்பதற்காகவும் தேவையற்றது உள்ளே வரக்கூடாது என்பதற்காகவும் தடுப்பதற்காகவும் காப்பதற்காகவும் இமை செயல்படுகிறது. அவன் மேலும் சிந்திக்கிறான். ஒரு கண்ணை வச்சு எவ்வளவு அழகாக அற்புதமாக நம்ம சிந்தி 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 இறைவன் குர்ஆன்ல சொல்றானே, இதை சிந்திச்சு பாரு, அதை சிந்திச்சு பாரு, இந்த வானத்தை எப்படி படைச்ச, பூமியை எப்படி படைச்ச, இந்த பூமியிலே எப்படி பயிர்கள் எல்லாம் முளைக்கிறது என்று சிந்திச்சு பாரு. அதெல்லாம் சிந்திக்க முடியல, உன்னை நான் எப்படி படைத்திருக்கிறேன் சிந்தித்து பார் என்று சொல்கிறானே. ஒரு கண்ணை வச்சு எவ்வளவு அழகாக ஒரு தந்தையும் ஒரு மகனும் சிந்திக்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு சொல்கிறார், இந்த இமையை போல நமது உதடுகள் வாய்களும் இருக்கிறது. அடுத்தது வாய் எப்படி?
அந்த வீட்டுக்கு இரண்டு கதவுகள் இருக்கிறது. வீட்டுக்கு இரண்டு கதவுகள் இருக்கிறது. நல்லவர்கள் உள்ளே வருவதற்காக கதவுகளை திறந்து வைக்கிறோம். நல்லவர்கள் உள்ளே வர வேண்டும் என்பதற்காக கதவுகளை திறந்து வைக்கிறோம். திருடர்கள் உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதற்காக கதவை நாம் பூட்டி வைக்கிறோம். அதுபோல இந்த வாய்க்கு உதடுகள் நல்லவைகளை பேச வேண்டும் என்பதற்காக திறந்து திறக்கிறது, தீயதை பேசக்கூடாது என்பதற்காக மூடிக்கொள்கிறது. இதெல்லாம் எப்படி அழகாக ஒரு சிந்தனை, இறைவன் சொல்கிற செய்தி. இதை சிந்திக்க வேண்டிய முறையிலே நாம் சிந்தித்தால் எவ்வளவு அற்புதமாக. அப்ப இதை சொல்லி சொல்றாரு, நம்ம கண்ணு வந்து தூசி வரக்கூடாது, கெட்டது வரக்கூடாதுங்கிறதுக்காக மூடுதுன்னு சொன்னா, நல்லது வரணுங்கிறதுக்கு திறக்குதுன்னு சொன்னா, நமது காதுகள் எப்படி மூடி வைக்க முடியும்? அவர் கேட்கிறார். நமது காதுகளை நல்லதும் வந்து விழுகுது, கெட்டதும் விழுகுது, அதை நம்ம கெட்டது விழக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளால் மூட முடியவில்லையே தந்தை கேட்கிறார். அப்பொழுது மகன் சொல்கிறான், இதற்கு மேல் என்னால் சிந்திக்க முடியவில்லை. மகன் சொல்கிறான். உடனே தந்தை சொல்கிறார், அப்படியெல்லாம் சிந்தனையை விட்டு விடக்கூடாது. போர்க்களத்தில் நின்று போராடுகிற ஒரு வீரன் முடியலே என்பதற்காக துப்பாக்கியை கீழே போடுவது போல அப்படியெல்லாம் சிந்திக்கிறதை நிறுத்திவிடக்கூடாது, மேலும் சிந்திக்க வேண்டும். சொல்லி கொடுத்து விட்டு தந்தை சொல்கிறார், நீ இப்படி சிந்தித்து பார், நீ நான் எனக்கு இது நான் புதிதாக சிந்தித்ததல்ல, நீ சொன்னதிலிருந்து நான் கேட்க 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 எனக்காக தோன்றியது. அவர் கேள்வி நாணத்தை பற்றி அங்க சொல்றார். நான் புதுசா சிந்திக்கல, நீ பேசுனிய, நீ பேச பேச அதை நான் கேட்க கேட்க எனக்கு தோன்றியது. இந்த தேதி காதுகள் திறந்திருக்கிறது, நல்லதும் விழுகிறது, கெட்டதும் விழுகிறது, அதை எப்படி நாம் கட்டுப்படுத்த முடியும் என்ற கேள்வி நாணம் இருக்கிறது. அவருக்கு எப்படி வந்தது என்று அவர் சொல்கிறார், நீ பேசியதனால் நான் கேட்டதால் எனக்கு வந்தது. அப்ப நிறைய கேள்வி. அப்ப இதுல இருந்து அவர் சொல்றார், மகன் சொல்கிறார், ஒன்று தோன்றுகிறது. அதிகமான பார்த்தோம் சொன்னா, நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தோம் சொன்னா கண்ணு வலிக்குது, நிறைய பேசணும் சொன்னா வாய் வலிக்குது, ஆனா எவ்வளவு கேட்டாலும் காது வலிப்பதில்லை. அப்ப கேள்வி நாணம் என்பது சிறந்தது என்று அந்த தந்தை சொல்லி கொடுத்து விட்டு சொல்கிறார். கேள்வி நிறைய கே கேட்பதை நிறைய பாருங்க. நம்ம இந்த ஜும்மாவுடைய நாள் எதற்காக நம்ம அடிக்கடி சொல்றோம். இந்த ஜும்மாவுடைய நாள் என்பது இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற அற்புதமான ஒரு நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த சூரியன் உதிக்கிற நாட்களிலேயே ஒரு சிறந்த நாள் இந்த ஜும்மாவுடைய நாள். எதற்காக சிறந்த நாளை வைத்திருக்கிறான்? இந்த நாளில் நீங்கள் பள்ளிவாசலுக்கு குளித்துவிட்டு இருக்கிற ஆடைகளிலே தூய்மையான ஒரு ஆடை அணிந்து கொண்டு தலைக்கு எண்ணெய் பூசிக்கொண்டு நீங்கள் அழகான முறையில் பள்ளிக்கு வாருங்கள், நேரத்தோட பள்ளிக்கு வாருங்கள். அதற்காக எத்தனை நன்மைகளை இறைவன் சொல்கிறான். நீங்கள் சாதாரணமாக சிந்திச்சு பாருங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா போட்டு ஒரு ஒட்டகத்தை வாங்கி அறுத்து குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு நன்மையை மிக இலகுவாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நம்மால் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு தருகிறான்.
நான்கு ரக்காயத்து தொழுகையை இரண்டு ரக்காயத்தாக தொலை வைத்து தொலை சொல்லிவிட்டு இறைவன் ஒரு சிறப்பை என்ன சொல்கிறான்? இங்கே பேசப்படுகிற செய்தியை கேட்க வேண்டும் என்பதற்காக இறைவன் நான்கு ரக்காய தொழுகையை இரண்டு ரக்காயத்தாக சுருக்கிறான். அந்த பேச்சையை கேட்க வேண்டும் என்பதற்காக, நீங்கள் முன்கூட்டியே வர வேண்டும் என்பதற்காக ஒரு ஒட்டகத்தையே குர்பானி கொடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும், விரைவாக பள்ளிக்கு வாருங்கள். ஒரு மாட்டையே குர்பானி கொடுத்த நன்மை, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தர்மம் செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும், விரைவாக பள்ளிக்கு வாருங்கள். அந்த நேரம் கடந்தால் கூட ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும், விரைவாக பள்ளிக்கு வாருங்கள். இதை விட வேறு என்ன நன்மையை சொல்லி இந்த மக்களை அழைத்து விட முடியும்? அந்த நன்மையெல்லாம் நாம் அலட்சியம் செய்துவிட்டு ஒவ்வொரு ஜும்மாவும் இங்க வந்து நம்ம அந்த சொற்பொழிவை கேட்பதில் கூட நாம் அலட்சிய போக்கோடு இருக்கிறோம். சிலர் உறங்குகிறோம், சிலர் பக்கத்தில் இருக்க பேசிட்டு இருக்கோம், சிலர் கவனம் சிதறி கொண்டு இருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாளின் பொறுமதி தெரியாமல், இதன் சிறப்பு தெரியாமல், இறைவன் கொடுத்திருக்கிற அருள் கொடைகளின் சிறப்பை பெருமதியை நாம் எப்படி விளங்காமல் இருக்கிறோமோ, அதே போல இந்த நாளின் பொறுமதியும் விளங்காமல் நாம் கால் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே ஜும்மாக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லா நேரத்தில் வந்துட்டாங்க. இல்லைன்னா ரெண்டாவது முறை முடிஞ்ச காமல் சொல்ற நேரத்துக்கு பாதி பேர் வருவாங்க. அப்படிங்கிற நாட்கள் நமது நாட்கள் கடந்து போகிறது. அப்ப இறைவனுடைய வசனங்களை, இறைவன் சொல்கிற செயல்களை நாம் சிந்தித்தால் எத்தனை ஆயிரம். அப்ப இங்க இறுதியாக அந்த தந்தை சொல்கிற செய்தி என்னன்னு சொன்னா, நீங்கள் காது கொடுத்து கேளுங்கள், அது உங்களில் உள்ளங்களிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதைத்தான் இங்க தெளிவாக அந்த தந்தை இந்த மகனுக்கு சொல்லுகிற செய்தி. இந்த இஸ்லாம் காது கொடுத்து கேட்டதால் தான் ஏராளமான மாற்றங்களை இந்த உலகத்திற்கு, இந்த மனித சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறது. நீங்கள் திருமறை குர்ஆனை எடுத்து பாருங்கள், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை எடுத்து பாருங்கள், இஸ்லாமிய வரலாறை எடுத்து பாருங்கள், எல்லாம் காது கொடுத்து கேட்டதால் எத்தனை பெரிய மாற்றங்கள் இந்த சமூகத்திலே இருந்திருக்கிறது. இந்த வெற்றியாளர்கள் எல்லாம், ஒரு மாணவன் இருக்கிறான், மாணவன் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் எங்கே நிகழ்கிறது, எப்படி நிகழ்கிறது? பள்ளிக்கூடத்துக்கு போறான், ஆசிரியர் பாடம் நடத்துகிறார், அந்த பாடத்தை சரியான முறையில் காது கொடுத்து கேட்டவன் வாழ்க்கையிலும் வெற்றி பெறுகிறான். சரியாக கேட்காதவன் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாருடைய பிரச்சனையும் வீட்டுல ஒரு க கணவனை பார்த்து மனைவி சொல்லியிருப்பான், மனைவியை பார்த்து கணவன் சொல்லியிருப்பான், தந்தை பிள்ளையை பார்த்து சொல்லியிருப்பான், முதலாளி தொழிலாளியை பார்த்து சொல்லியிருப்பான். கேட்கவே மாட்டேங்கிறான், எதை சொன்னாலும் கேட்க மாட்டேறான். இந்த வார்த்தையை சொல்லாதவர்கள் யாரும் இல்லை. கேட்காதவர்களின் வாழ்க்கை நிலை எப்படி இருப்பது என்பதை நீங்களே உணர்ந்து பாருங்கள். நல்லதை கேட்காதவர்களின் நிலை எங்கே போய் நிற்கும்? முன் உதாரணமே வேணாம், எல்லாரும் பள்ளிக்கூடம் போயிருக்கோம். பள்ளிக்கூடத்துல போய் ஆசிரியர் நடத்துகிற பாடத்தை கவனித்து அதை சரியான முறையில நடைமுறைப்படுத்தியவன் வாழ்க்கை எங்கே இருக்கிறது?
பள்ளிக்கூடத்திலே பாடத்தை கவனிக்காமல் சிந்தனையை சிதறவிட்டவனின் வாழ்க்கை நிலை எங்கே இருக்கிறது? நாம் சிந்தித்தால் போதும். எல்லோரும் பள்ளிக்கூடம் போயிருக்கோம், சிந்திச்சு பாருங்க. அப்ப கேட்பது என்பது எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமை வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நல்ல செய்திகளை கேட்டால் மட்டுமே நம்மால் மாற முடியும், சிறந்ததை பெற முடியும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னை ஆக்கியுள்ள பிரார்த்தனையோடு என் முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்பதற்குத்தான் இன்றைய தலைப்பை பேச வேண்டும் என்று நினைத்தேன். பல கலவைகளோடு உங்களோடு நான் இந்த செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன். நமது காதுகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமே இந்த உலக செய்திகளிலும் நம்மால் வெற்றி பெற முடியும், நாளை மறுமை செய்திகளிலும் நம்மால் வெற்றி பெற முடியும். ஒரு சின்ன கதை. ஒரு ஆறு வயது சிறுவன் அந்த பானையை தொங்க விட்டுட்டு குச்சி எடுத்து அடிப்பாங்களா, கண்ணை கட்டி கண்ணை கட்டி விட்டாங்க, குச்சியில் அடிக்கணும். ஆறு வயதிலிருந்து பதினேழு வயது வரை உள்ள சிறுவர்கள் அதிலே கலந்து கொள்கிறார்கள். அதிலே ஒரு ஆறு வயது சிறுவன் வெற்றி பெறுகிறான். கண்ணை கட்டி அந்த பானை அடிக்கிறது எல்லாம் தெரியும். அப்ப அந்த சிறுவனிடத்திலே ஒருவர் கேட்கிறார், எப்படி நீ வெற்றி பெற்றாய்? கண்ணை கட்டி என்னை சுத்தி விட்டாங்க, அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் குரல், இப்படி வா அப்படி வா இப்படி போ அப்படி போ கேட்கிறது. ஆனால் என் காதில் ஒரே ஒரு குரல் மட்டும்தான் எனக்கு கேட்டது. அது எந்த குரல்? என் தாயின் குரல். என் தாய் சொன்னால், ராஜா அப்படியே நேரா வா, கொஞ்சம் வலது பக்கம் போ, கொஞ்சம் இடது பக்கம் போ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா என்று என் தாய் சொன்ன அந்த ஆயிரக்கணக்கான மக்களில் என் தாயின் குரல் மட்டும்தான் என் காதிலே கேட்டது. என் தாயின் சொல்லின் அடிப்படையில் நான் போனேன். சொன்னபோது என் தாய் அடிக்க சொன்னபோது அடித்தேன், நான் வெற்றி பெற்றேன். அங்கே அவன் வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைந்தது எது? எது? யார் பேச்சை கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், ஏன் கேட்க வேண்டும் என்பதை புரிந்ததால் அவன் வெற்றி பெற்றான். ஊர்ல இருக்கிற பேச்செல்லாம் கேட்பான், பெற்றவன் பேச்சை கேட்க மாட்டான். ஊர்ல அவர் சொன்னா, ஃப்ரெண்டு சொன்னா, நண்பர் சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னா, எதிர்த்து வீட்டு சொன்னா, அதெல்லாம் கேட்பான். ஆனால் பெற்றெடுத்த தாய் தந்தையின் பேச்சை கேட்காத பிள்ளைகள் ஏராளம்.
உயிரையும் தன் உதிரத்தையும் பாலாக கொடுத்த தாயும் தந்தையும் எப்படி பிள்ளைகளுக்கு அநீதி இழைத்து விடுவார்கள்? அதை புரியாத பிள்ளைகள் ஏராளம். தான் பிள்ளை உயர வேண்டும், தன் பிள்ளை சிறந்தவனாக இருக்க வேண்டும், தன் பிள்ளையின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும், நாளை மறுமையில் சிறந்த பிள்ளையாக வர வேண்டும் என்பதுதானே எல்லா தாய் தந்தையின் நோக்கமாக இருக்கும். அப்படி அந்த அடிப்படையில் தானே அவர்களுக்கு அறிவுரை சொல்வார்கள், செய்தி நல்ல செய்திகளை சொல்வார்கள். அதை புரியாத பிள்ளைகள் தானே ஏராளமாக இருக்கிறார்கள். இந்த ஆறு வயது சிறுவன் வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைந்தது என்ன? தாயின் பேச்சை கேட்டான், தாய் சரியான வழிகாட்டினாள். ஒரு தாயை தவிர, ஒரு தந்தையை தவிர வேறு யார் ஒரு பிள்ளைக்கு நேரான வழியை, சரியான வழியை காட்டிவிட முடியும்? அதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தாயை தவிர, ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் உங்களுக்கு சரியானதை, நேரானதை, இந்த வாழ்க்கைக்கு பொருத்தமானதை, நாளைக்கு மறுமைக்கு பொருத்தமானதை சொல்லிவிட முடியாது என்பதை பிள்ளைகள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம திருமறை குர்ஆன் வசனங்கள்ல வரலாறுகள் நிறைய இருக்கிறது. கேட்டவர்களின் வாழ் சமுதாயம், கேட்ட சமுதாயம் எப்படி மாறியது, கேட்காத சமுதாயம் எப்படி அழிந்து போனது என்பதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை. இருந்தாலும் ஒரு ரெண்டு ஒரு செய்தியை நான் சொல்லிடுறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்து சோனத்திலே வைத்த போது அவர் யார் சொல்லை கேட்டதால் சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றப்பட்டார். இங்க பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கைகளால் படைத்த இறைவன் சொர்க்கத்திலே குடியமர்த்தி இங்கே எத்தனை எந்த இன்பங்கள் இருக்கிறது, எல்லா இன்பங்களையும் அனுபவித்துக் கொள். ஒரே ஒரு சைத்தா இருக்கான், அந்த சைத்தானுடைய பேச்சை கேட்றாத என்று சொல்லி இறைவன் சொர்க்கத்திலே குடியமர்த்துகிறான். சொல்லி குடியமர்த்திய பிறகு அவர் செய்த தவறு என்ன? யார் பேச்சை கேட்காதன்னு சொன்னாரோ அவன் பேச்சை கேட்டதால் சொர்க்கத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். இந்த ஒரு வரலாறு நமக்கு போதும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நமக்கு இறைவன் திருமறை குர்ஆனிலே எதற்கு சொல்லி காட்டுகிறார்? நீங்கள் எதை கேட்க வேண்டும், யார் பேச்சை கேட்க கூடாது என்பதை சொல்லித் தருவதற்காக இறைவன் இந்த வரலாறை நமக்கு சொல்கிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்து செய்து ஓய்ந்து இறுதியாக பிரார்த்தனை செய்கிறாள், இறைவா இந்த சமூகம் திருந்தாது. அவர் சொல்லும் போது சொன்னாரு, இந்த சமுதாயத்துக்கு காலையில போய் சொன்னேன், மாலையில சொன்னேன், ராத்திரில சொன்னேன், தனியா சந்திச்சு சொன்னேன், ஒரு பயனும் கேட்க மாட்டான்ல. நான் போய் சொன்னேன்னு சொன்னா அவன் காதுக்குள்ள கையை வச்சு மூடிக்கிட்டு ஓடுறான்ல. அவர் சொன்னது என்ன? அந்த சமுதாயத்தை அழிப்பதற்கு காரணமாக அமைந்தது என்ன தெரியுமா சொன்னாரு? நான் சொல்றப்ப அவன் கேட்கல, கேட்காம இல்ல, காதுக்குள்ள கையை வச்சுக்கிட்டு வரல விட்டுக்கிட்டு கேட்கக்கூடாது என்பதற்காக ஓடினான்ல, இந்த பயல்களை அழிச்சிடல. நல்ல செய்திகளை கேட்காமல் போன சமுதாயம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் அழிந்து போனது. சனிக்கிழமையிலே வரம்பு மீறிய ஒரு சமூகம், அல்லாஹ் குர்ஆனிலே வரலாறு சொல்றானே, அந்த சமூகம் எதனால் அழிந்து போனது? கேட்காதனால். சனிக்கிழமை போய் நீ மீன் பிடிக்க கூடாதா, உனக்கு தண்டனையா கொடுத்திருக்க, நீ மீன் பிடிக்க கூடாது என்ற செய்தியை சொன்னதை அவன் கேட்காதனால அந்த சமுதாயம் அழிஞ்சு போனான். அப்ப கேட்காதனால் எத்தனை சமூகங்கள் அழிந்து போயிருக்கிற என்ற வரலாறு நம்ம கண்முன்னே இருக்கிறது. கேட்டதால் எத்தனையோ சமூகங்கள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய எத்தனையோ சமூகங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக நாம் சிறந்ததை கேட்க வேண்டும், கேட்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்ம இந்த வெள்ளிக்கிழமை, குறைஞ்சபட்சம் வெள்ளிக்கிழமை வரோம். இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது எவ்வளோ பொறுமதியான நாள். இந்த வாரத்தில் ஒரு நாள் தான் ஏதோ செய்திகளை நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்ற நாள் இல்லை. மற்ற நாள் இருந்தாலும் நம்ம அதை சரியாக பயன்படுத்துறது இல்லை. அப்போ இந்த வெள்ளிக்கிழமை நாளை சரியாக பயன்படுத்துங்கள். ஒவ்வொருவரும் ஒட்டகத்தின் நன்மையை, இந்த ஜும்மாவுடைய நாள் முதல் நேரத்தில் வந்துட்டோம்னு சொன்னால் ஒட்டகம் கிடைக்கும். அதை தவற விட்டால் கூட மாடு, குறைஞ்சபட்சம் மாடு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் பொறுமதியான நன் தர்மம் செய்த நன்மையை கிடைக்கக்கூடிய ஒரு நாளை சரியான முறையில் பயன்படுத்தணும். அதற்கு இறைவன் சொல்கிறது, நீங்கள் இந்த நாளில் வந்தால் ஒரு சிறந்த செய்தியை கேட்டுவிட்டு போக முடியும். அதற்காக இறைவன் இத்தனை ஏற்பாடுகளை செய்கிறான். எனவே நமது காதுகளை சிறந்ததை கேட்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று கூறி என் உரை நிறைவு செய்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.